காலையின் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கனகராஜ். இன்று நாம் சந்திக்க இருக்கும் நபர் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த சிவகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், எப்படி இருக்கீங்க? புதிதாக அரசியல் களத்தில் இறங்கியிருக்கிறீங்க. உங்கள் அரசியல் பயணம் எப்படி போயிட்டு இருக்கு? தமிழ்நாட்டில் பொறுத்தளவு பல கட்சிகள் இருக்குது. இப்போ நீங்கள் புதிதாக கட்சி தொடங்கியிருக்கீங்க. மற்ற கட்சிகள் உங்கள் கட்சிகளுக்குள்ள வித்தியாசம் என்ன?
முதல்ல வந்து நம்மளுடைய தமிழர் தேசிய மக்கள் கட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து தமிழ் தேசிய அரசியலை கையில் எடுத்து கொண்டு போகிறோமுங்க. முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அரசியல் பயணம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசிய அரசியலை நோக்கி தான் இருக்குது.
அப்படி பார்த்தா இப்போ சீமான் அவர்கள் தமிழ் தேசியத்தை பற்றி தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. நீங்கள் அவரோடய சேர்ந்து பயணிச்சிருக்கலாமே. புதிய கட்சி தொடங்குறதுக்கான காரணம் என்ன?
அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசிய அரசியலை கையில் எடுத்து கொண்டுட்டு போனாலும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஈழ அரசியலை தான் கையில் எடுத்து கொண்டுட்டு போகிறாரு. இன்றைக்குமே ஈழ மக்களுக்காகத்தான் அதிகமாக போராடுறாரு. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உலகெங்கும் பரவி வாழும் தமிழ் தேசிய இன மக்கள் அனைவருக்காகவும் குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் நம்ம கட்சி ஆரம்பித்தது. அதையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம வந்து ஈழத்துக்கு போக வேண்டாம், இன்னும் உலகெங்கும் பரவி வாழும் மக்களுக்காக போக வேண்டாம். நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, இன்னும் வந்து நம்மளுக்கான அங்கீகாரம் எங்கேயுமே கிடைக்காம தான் இருக்குது. நம்ம மக்களுக்கு நம்ம உரிமைக்காக மட்டும்தான் நம்ம போராடுறோம். அதனால தான் வந்து நம்ம தமிழ் தேசிய அரசியலை கையில் எடுத்து கொண்டுட்டு போனது.
இப்போ தேர்தல் களத்தில் நீங்கள் தனிச்சு போட்டியிட போகிறீங்களா, இல்லை ஏதாவது கட்சியோட கூட்டணி நிற்க போகிறீங்களா?
நாங்கள் இந்த வர்ற 2026 சட்டமன்ற எலெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தனிச்சு கணங்காண போகிறதில்ல. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு நிலைப்பாடு கொடுத்துருக்குறோம். எங்களுடைய ஆதரவு வந்து பார்த்திங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு கொடுத்துருக்குறோம்.
இப்போ ஆளுங்கட்சியாக இருக்குது திமுக. இப்போ அவங்களோட கூட்டணி இல்லாமல் நீங்கள் அண்ணா திமுகவோட கூட்டணி தேர்ந்தெடுத்துருக்கிறீங்க. இதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து தமிழ் தேசிய அரசியலை கையில் எடுத்ததே வந்து பார்த்திங்கன்னா திராவிட கட்சிகள் எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காகத்தான் நாங்கள் வந்து தமிழ் தேசிய அரசியலை கையில் எடுத்தது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் இனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகவும் அவங்க துரோகம் செஞ்சது திமுக. அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் வந்து நாங்கள் திமுக வந்து திராவிட அரசியல் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தமிழ் தேசிய அரசியலை கையில் எடுத்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அப்படி இருந்து என்னை பற்றி சில பேர் கேட்பாங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் மட்டும் ஏன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு கொடுக்க போனீங்க, அது திராவிட கட்சி இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் நம்ம வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து ஆதரவு கொடுக்க போனதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவர். தமிழ், அதாவது தமிழ் மக்களுக்கு அவரும் ஒரு தமிழர். தமிழ் அது மட்டும் இல்லாமல் டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் தஞ்சாவூர் இதெல்லாம் பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டமாக அறிவித்தார். எல்லாம் இது பண்ணாப்புல. அந்த ஒரு காரணத்துக்காக வந்து ஒரு தமிழருக்காக நம்ம குரல் கொடுப்போம், நம்மளுடைய ஆதரவு நிலைப்பாடை தருவோம் அப்படின்னு சொல்லி அதுக்காகத்தான் நாங்கள் வந்து அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு கொடுத்தோம். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய நிலைப்பாடு என்னென்னா, தமிழன் வந்து தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் அப்படிங்கிறது எங்களுடைய குறிக்கோள். அதனால தான் வந்து எடப்பாடியாருக்கு ஆதரவு கொடுத்தோம் நாங்கள்.
இப்போ தமிழ் தேசியம் வந்து தமிழர் ஆளணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதிமுகவுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. எடப்பாடியார் வந்து விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர், அவர் வந்து ஒரு தமிழர்னு சொல்லி. ஆனால் இதுக்கு முன்னாடி ஆண்ட அம்மையார் அவர்கள் அவங்க வந்து தமிழர் கிடையாது, அவங்க வந்து கர்நாடகா சேர்ந்தவங்க தானே.
சார், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா அம்மாவை மட்டும் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த கட்சியை உருவாக்கியவர் யார்? அவர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இது இப்போ ஏடிஎம்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து உருவாக்கியவர் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர். அவர் எந்த நாட்டை சார்ந்தவர் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் மலையாளின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க நீங்கள் எல்லாருமே. ஆனால் அவர் வந்து உண்மையாலுமே சொல்ல போனோம்னா அவர் தமிழர், இலங்கை தமிழர். அப்போது அன்னைக்கு கட்சி ஆரம்பித்தவர் தமிழர், எம்ஜிஆர் தமிழர். இன்னைக்கு அந்த கட்சியை அதிகாரத்தில் வழிநடத்தி கொண்டுட்டு போகிறவர் அண்ணன் எடப்பாடியார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பித்ததும் தமிழர், இன்னைக்கு வழிநடத்தி கொண்டு போகிறதும் தமிழர். இடையில வந்து அம்மையார் ஆண்டு இருக்கிறாங்க. அம்மையார் ஆண்டாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கு அதிகமாக குரல் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அதை பார்க்கணும்ல.
நீங்கள் தமிழ் தேசியத்தை ஆதரித்து நீங்கள் வரேன்னு சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னா நம்ம விஜய் என்ன சொல்லியிருக்கிறது என்னென்னா, திராவிடமும் தமிழ் தேசியமும் எனது இரு கண்கள்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ அவர் வந்து திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் வச்சு தானே வந்துருக்கிறாரு. அவர் சைடு நீங்கள் ஏன் போகல?
ஒரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் விஜய் அவர்கள் தமிழ் தேசியம், அதாவது திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள்னு சொல்லி சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம் வேறு, திராவிடம் வேறு. எங்களுடைய சித்தாந்த பார்வையிலேருந்து பார்க்கும்போது தமிழ் தேசியம் வேறு, திராவிட இது வேறு. ஆனால் அவருடைய பார்வைக்கு அது சரின்னு பட்டுச்சுன்னா நம்ம அதைய வந்து நம்ம இது பண்ண போகிறது இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொள்கை கோட்பாடுகள், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நிலைப்பாடுகள் இருக்குது. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திராவிடம் வேறு, தமிழ் தேசியம் வேறு. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரதான எதிரின்னு சொல்லி பார்த்தோம்னா திமுக தான். இன்னைக்கு இருக்கிற ஒரு சூழல் அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இப்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நலத்திட்ட உதவிகள் பண்ணுறேங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. இன்னைக்கு மகளிர் உரிமை தொகையை எடுத்துக்கோங்களேன். மகளிர் உரிமை தொகை எடுத்தீங்கன்னா வச்சுக்கவே எல்லா பெண்களுக்கும் முதல்ல ஆட்சிக்கு வரக்கு முன்னாடி என்ன சொல்லி சொன்னாங்க? அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை கிடைக்கும்னு சொல்லி சொன்னாங்க. யாருக்கு கிடைக்குது இன்னைக்கு? அவங்க ஆட்சியில் இருக்கிற அவங்களுடைய கட்சியை சார்ந்தவங்களுக்கு மட்டும்தான் வந்து கிடைக்குதோ தவிர சாதாரண குடும்ப பெண்மணிகளுக்கு கிடைக்குதா சொல்லுங்க பார்க்கலாம். அதே மாதிரி பஸ் கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா மகளிருக்கு இலவசம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எங்கேயாவது பஸ் கட்டணம் இலவசமாக இருக்குதா? எல்லா பேருந்துகளுடைய கட்டணங்களையும் உயர்வு ஏற்றி விட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து இது அரசு பேருந்துகளும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க தனியார் வங்கி கடனில் தான் இயங்கிட்டு இருக்குது. எதுவாவது வந்து அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இயங்கிட்டு இருக்குதா சொல்லுங்க பார்க்கலாம். ஒவ்வொரு கண்டக்டருடைய கழுத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ அந்த பேங்க்கோடைய அந்த இதுதான் மிஷின் தான் இதாக இருக்குதா தவிர யாராவது எந்த கண்டக்டராவது கையிலையாவது டிக்கெட் இருந்தால் சொல்லி சொல்லுங்க. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கான அரசியலாக கிடையாது. இது வந்து அவங்க குடும்ப அரசியல். குடும்ப அரசியலை கொண்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா மக்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இதிலிருந்து மீட்டெடுக்கணும்னு சொல்லி சொன்னோம்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எங்களுடைய ஆதரவு கொடுக்கும்போது அதைய நாங்கள் அவங்களோட வழி நடத்தி தான் கொண்டு போகக்கூடிய ஒரு சூழல் அமையுது எங்களுக்கு.
மக்கள் கொண்டாடுற ஆட்சியாக தானே இருக்குது. இப்போ எங்கே அவங்க கூட்டம் போட்டாலும் கூட்டம் ஆட்கள் கூடுறாங்க, எங்கே அவங்க போனாலும் அவங்களுக்கு ஏற்ற வரவேற்பு இருக்குது. இப்போ 1000 ரூபா பென்ஷன், 1000 ரூபா திட்டம் வந்து இப்போ திரும்பவும் எல்லாத்துக்குமே கொடுக்குறேன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் அப்புறம் பெண்களுக்கு வந்து இலவச பஸ்ஸில் வந்து பயணிச்சுட்டு தானே இருக்கிறாங்க. அதுக்கும் தனி கலர் விட்டு எல்லாருமே இலவசமாக பயணிச்சுட்டு தானே இருக்கிறாங்க பெண்கள் எல்லாருமே.
சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன். இன்னைக்கு உங்களுடைய பார்வை நீங்கள் வந்து ஒரு சராசரி ஒரு குடிமகனாக இருந்து பாருங்க. இப்போ அவங்க என்ன சொன்னாங்க, எல்லா பக்கமும் மக்கள் வந்து ஒரு சந்தோஷத்துலையும் கொண்டாட்டத்துலையும் இருக்காங்கன்னு நீங்கள் சொல்லி சொன்னீங்க இல்லையா? எங்கே மக்கள் சந்தோஷத்துலையும் கொண்டாட்டத்துலையும் இருக்காங்க? அவங்களுடைய 5 ஆண்டு கால திட்டங்களில் என்னன்னு சொல்லி சொல்லுவாங்களா? அதிகமான திட்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, அதிக சாராய கடை திறந்தது தான் அதிகமான திட்டங்கள். அவங்களுடைய திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 508 திட்டங்கள் சொன்னாங்க இல்லையா? அந்த 504 திட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் மிகவும் அவங்க செஞ்சது வந்து 4 திட்டங்கள் தான். அதில் வந்து மிகவும் அதிகமாக செஞ்சது சாராய கடை நீக்கிக்கிறாங்க. இன்றைக்கி எல்லாத்தையுமே குடிக்க அடிமையாக்கி இருக்கிறாங்க. இலவசம்ங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகைங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி பேர்த்த அடிமையாக்கி கொண்டு வச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேலைக்கே போக மாட்டாங்க. நம்ம ஜனங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த 1000 ரூபா உரிமை தொகை கிடைக்கிது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த உரிமை தொகை வந்து 1000 ரூபா யார் கைக்கு போகுது? அவங்க மகளிர் கையில் கொடுத்து பின்னாடி டாஸ்மார்க் கையில் போய் வாங்கிக்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழலில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த தாய்மார்களுக்கு போய் சென்றடையுது அந்த பணம்? அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்களுடைய நலத்திட்ட உதவிகளை நீங்களே விரல் விட்டு எண்ணி சொல்லுங்க பார்ப்போம். மகளிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உரிமை தொகை, அந்த மகளிருக்கு வந்து இலவச பேருந்துன்னு சொல்லி சொல்கிறீங்க. எந்த பேருந்து வந்து சரியான நிறுத்தத்தில் நிற்கிது? எங்கேயுமே நிற்கிறது இல்லை. இன்றைக்கி கூட பாருங்கள், இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடியும் கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் போயிட்டு இருக்கும்போது சேலத்துக்கிட்ட ஒரு அம்மா வந்து பஸ்ஸை நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு கத்துறாங்க, நிப்பாட்டாமல் போயிட்டாங்க. அதையை தாண்டி பின்னாடியே இன்னொரு பேருந்து வருது. அந்த பேருந்தில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டணத்தை கேட்குறாங்க. என்னென்னு கேட்டால் நாங்கள் இதில் எங்களுக்கு கட்டணம் வசூலிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து மக்கள் எங்கே வந்து பயனடையக்கூடிய திட்டமாக இருக்குது? இதில் ஏதாவது ஒன்றாவது நீங்கள் பயனடையக்கூடிய திட்டம் இருந்தால் சொல்லி சொல்லுங்கள்.
சரி, ஒரு ஆளுங்கட்சி திமுக மேலே நீங்கள் இவ்வளவு குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறீங்க. இதுக்கு முன்னால் நீங்கள் தேர்தல் களம் கண்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு அரசியல் அனுபவமும் முன் அனுபவம் எதுவும் இருக்கா?
நான் வந்து இப்போ மட்டும் இல்லைங்க, இன்னும் வந்து இப்போது நான் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 ஆண்டு காலமாக அரசியல் வாழ்க்கையில் பயணிச்சுட்டு தான் இருக்கேன்.
10, 12, 15 ஆண்டு காலங்கள் நான் வந்து அரசியல் அனுபவம் இருக்குது. இதுக்கு முன்னாடி நடந்த 2020 சட்டமன்ற எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பலாப்பழ சின்னத்தில் வந்து எம்எல்ஏ கேண்டிடேட்டாக நின்றுருக்கிறேன், சட்டமன்ற வேட்பாளராக நின்றுருக்கிறேன். நின்று நான் அங்கே பல்லடம் தொகுதியில் இருக்கிற அனைத்து மக்களுடைய குறைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமம் கிராமமாக போய் நான் பார்த்துருக்கேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இன்னல்களும் அவலங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் சந்தித்து நான் கேட்டிருக்கேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் மக்களுக்கு நம்ம அரசு இது பண்ணுற வழங்குற அனைத்து திட்டங்களும் போய் சேருதுன்னு சொல்லி, எந்த ஒரு திட்டங்களும் சரியான முறையில் போய் சேர்றதில்லை.
நீங்கள் இவ்வளவு குறைகள் சொன்ன இந்த திமுக ஆட்சி தான் வந்து நமக்கு இல்லம் தேடி கல்வி திட்டம், வீடு தேடி மருத்துவம், மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் இதெல்லாமே கொண்டு வந்தது வந்து திமுக ஆட்சி தானே.
இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிறது எத்தனை குழந்தைகளுக்கு போய் சேர்ந்துருக்கு, எத்தனை குழந்தைகள் அதில் கல்வி கற்றுக்கிட்டு இருக்காங்க, அதை நீங்கள் சொல்ல முடியுமா? அதே போல் வீடு தேடி மருத்துவம்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா, அந்த இல்லம் தேடி மருத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கிராமப்புறங்களுக்குமே எத்தனை ஏழை மக்களுக்கும் சென்றடைஞ்சிருக்குது? இது எங்கேயாவது சென்றடைஞ்சது உண்டா? நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? நம்ம எத்தனையோ கிராமங்களுக்கு வந்து இன்றைக்குமே சென்றடையலைன்னு சொல்லி இன்றைக்குமே வந்து மருத்துவ திட்டங்கள், சரியான சுகாதார திட்டங்கள் இல்லாத கிராமங்கள் இன்னும் எத்தனையோ இருக்குது. அதாவது நம்ம கொடுக்குற திட்டங்கள், நீங்கள் வழங்குற திட்டங்கள் எல்லாமே திட்டங்கள் திட்டங்களாக மட்டும்தான் இருக்குதோ தவிர அனைத்து மக்களுக்கும் பயனடையும் வகையில் போய் எங்கேயுமே போய் சேர கிடையாது.
உங்கள் கட்சிக்குண்டான கொள்கை தலைவர்கள் யார் யார், உங்கள் கொடி சின்னம் வச்சுருப்பீங்களா, அதுக்குண்டான விளக்கம் என்ன?
இப்போ எங்கள் கட்சியினுடைய கொள்கை தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, எங்களுடைய கொள்கை தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன், தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் தான் எங்களுடைய கொள்கை தலைவர்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடிக்கான விளக்கம் கேட்டீங்க இல்லையா, எங்களுடைய கொடி வந்து பார்த்தீங்கன்னா மேலே மஞ்சள் நிறமும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ நிறம், அதாவது வான நீளம், வான நீல கலரும் எங்களுடைய கொடி. அதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய கொடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் விவசாயத்தை கொண்டு வந்தோம்னா விவசாயிகளினுடைய விவசாயத்தையும் விவசாயிகளினுடைய நலனையும் காக்கணும், விவசாயத்தையும் விவசாயிகளும் அழியக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நாங்கள் விவசாயத்தை உள்ள கொடியினோட கொண்டு வந்திருக்கிறோம்.
உங்கள் அரசியல் பயணம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சார். இவ்வளோ நேரம் உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்ததுக்கு நன்றி.
நன்றி.